முழுமை பெறா பதிவேடுகளை பொதுவாக பராமரித்து வருவது டேஷ். அ. நிறுமம். அ. அரசு. இ. சிறிய அளவிலான தனியார் வணிகம். இ. பன்னாட்டு நிறுவனங்கள். விடை இ. சிறிய அளவிலான தனியார் வணிகம். நிலை அறிக்கை ஒரு டேஷ். அ. வருமானம் மற்றும் செலவுகள் அறிக்கை. அ. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கை. இ. ரொக்க நடவடிக்கைகளின் தொகுப்பு. இ. கடன் நடவடிக்கைகளின் தொகுப்பு. விடை அ. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கை. தொடக்க நிலை அறிக்கை வழக்கமாக தயாரிக்கப்படுவது டேஷ். அ. தொடக்க முதல் கண்டறிய. அ. இறுதி முதல் கண்டறிய. இ. அவ்வாண்டின் லாபம் கண்டறிய. இ. அவ்வாண்டின் நட்டம் கண்டறிய. விடை அ. தொடக்க முதல் கண்டறிய. பொறுப்புகளைக் காட்டிலும் மிகுதியாக உள்ள சொத்துக்கள் டேஷ். அ. நட்டம். அ. ரொக்கம். இ. முதல். இ. லாபம். விடை இ. லாபம்.
கீழ்கண்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு தொடர்பான எந்த விவரம் மொத்த கடனிந்தோர் கணக்கிற்கு மாற்றப்படுகிறது? அ. செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டின் தொடக்க இருப்பு. அ. செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டின் இறுதி இருப்பு. இ. அவ்வாண்டில் ஏற்கப்பட்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. இ. செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு ரொக்கம் செலுத்தியது. விடை இ. அவ்வாண்டில் ஏற்கப்பட்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. கடன் விற்பனைத் தொகை கணக்கிட தயாரிக்கப்படுவது டேஷ். அ. மொத்த கடனாளிகள் கணக்கு. அ. மொத்த கடனிந்தோர் கணக்கு. இ. பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு. இ. செலுத்தற்குரிய கூறிய மாற்று சீட்டு கணக்கு. விடை அ. மொத்த கடனாளிகள் கணக்கு. முழுமை பெறா பதிவேடுகள் தொடர்பான கீழ்கண்ட எந்த வாக்கியம் சரியானது அல்ல? அ. இது நடவடிக்கைகளை பதிவு செய்யும் அறிவியல் தன்மையற்ற முறை. அ. ரொக்கம் மற்றும் ஆள்சார் கணக்குகளுக்கு மட்டும் ஏடுகள் பராமரிக்கப்படுகிறது. இ. இது அனைத்து வகையான அமைப்புகளுக்கும் பொருந்தும். இ. வரி அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வதில்லை. விடை இ. இது அனைத்து வகையான அமைப்புகளுக்கும் பொருந்தும்.
உரிமையாளர்களின் சொத்துக்கள் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் மற்றும் பொறுப்புகள் இருபத்தோராயிரம் ரூபாய் எனில் அவருடைய முதல் தொகை டேஷ். அ. எண்பத்தைந்தாயிரம் ரூபாய். அ. ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய். இ. இருபத்தோராயிரம் ரூபாய். இ. அறுபத்தி நான்காயிரம் ரூபாய். விடை இ. அறுபத்தி நான்காயிரம் ரூபாய். தொடக்க முதல் பத்தாயிரம் ரூபாய், அவ்வாண்டின் எடுப்புகள் ஆறாயிரம் ரூபாய், அவ்வாண்டின் லாபம் இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் கொண்டு வந்த கூடுதல் முதல் மூன்றாயிரம் ரூபாய் எனில் இறுதி முதல் காணவும். அ. ஒன்பதாயிரம் ரூபாய். அ. பதினோராயிரம் ரூபாய். இ. இருபத்தோராயிரம் ரூபாய். இ. மூன்றாயிரம் ரூபாய். விடை அ. ஒன்பதாயிரம் ரூபாய். கடனாளிகள் தொடக்க இருப்பு முப்பதாயிரம் ரூபாய், பெற்ற ரொக்கம் லட்சம் ரூபாய், கடன் விற்பனை தொண்ணூறாயிரம் ரூபாய், கடனாளிகள் இறுதி இருப்பு. அ. முப்பதாயிரம் ரூபாய். அ. ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய். இ. நாற்பதாயிரம் ரூபாய். இ. இருபதாயிரம் ரூபாய். விடை இ. இருபதாயிரம் ரூபாய்.